அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
எட்டாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால், எட்டாம் அதிபதி பார்வையின் லக்னம் இருந்தால் என்ன பலன், அதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்தில் இருந்து. அதாவது எல்லா ஒரு விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் மனிதனுக்கு நல்லவையாகவே நடந்துட்டோம்னா பிரச்சனையே கிடையாது. ஆனால் சில நேரங்களில் நமக்கு நல்லவையாகவே மட்டுமா நடக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. ஒரு சில நேரங்களில் நமக்கு கொஞ்சம் சாதகமற்ற பலன்களும் நடக்க போகுது. அந்த கொடுக்கக்கூடிய பாவத்தில் ரொம்ப முக்கியமான பாவம் ஆறு எட்டு பன்னெண்டு. அது அந்த லக்ன புள்ளி எட்டாம் இடத்தை நம்ம அந்த ஆறாம் இடத்தை எடுக்கல, லக்ன புள்ளி எட்டாம் இடமாவோ லக்னா லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியோடைய தொடர்புன்னு வச்சுக்கோங்க, லக்ன புள்ளியாகவோ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா லக்ன லக்னத்தோட அவங்க பார்வையாகவோ அல்லது சேர்க்கையாகவோ அல்லது லக்னாதிபதியோட சேர்க்கையாகவோ இதை வந்து வச்சுக்கலாம். சரி, அந்த அமைப்பின்படி பார்த்தீங்க அப்படின்னா இது எட்டாம் இடங்கிறது வந்து என்னத்தை குறிக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்துங்க. எட்டாம் இடங்கிறது நம்மளுடைய ஆயுள் ஸ்தானத்தை குறிக்கும். நல்லா புரிஞ்சுங்க, ஆயுள் ஸ்தானம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம், சரிங்களா, புதையல், சரிங்களா, மனைவியுடைய வீடு, இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய பாவம் எட்டாம் இடம் அப்படின்னு நான் சொல்லலாம். சரி, அதனோட போகுதுங்களா எட்டாம் இடம் மர்ம உறுப்பு, மூல நோய், சோலார், பெரிய விபத்து, ஆப்ரேஷன் பண்ணக்கூடியது, L I C deposit, stock market, lottery, மண்ணுக்கு அடியில் இருக்கக்கூடிய எல்லா எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எட்டாம் பாவத்தில் தான் இருக்குது. அதே மாதிரி பெரும் பணம் சொல்லக்கூடியது, பினாமி சொத்து, உயில் சொத்து, இது எல்லாமே பெரிய வழக்கு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டாம் பாவத்தில் தான் இருக்குது. சரி, இந்த எட்டாம் பாவத்தில் லக்ன புள்ளி விழுந்துருச்சு அப்படின்னா நல்லா கவனிங்க. இந்த எட்டாம் அதிபதி சுபரோ பாவரோ அந்த அமைப்பு வேண்டாம். லக்ன புள்ளி நான் நிறைய பேருக்கு வந்து பார்த்துருக்கேன். மேச லக்னத்தில் எட்டாம் அதிபதியுடைய புள்ளி இருக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இல்லை. ரிஷப லக்னத்தில் எட்டாம் அதிபதியுடைய புள்ளி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. மிதுன லக்னத்தில் பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதியுடைய புள்ளி இருக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கேயும் இல்லை. ஆனால் ராகு எட்டாம் இடத்துக்கு போனால் அந்த அமைப்பு வந்துடும். அதே மாதிரி கடகத்தில் பாருங்க, எட்டாம் அதிபதியுடைய புள்ளி இருக்குது. நான் சொல்கிற இந்த வீடியோ கடகத்துக்கும் விருச்சிகத்துக்கும் மீனத்துக்கும் நூறு சதவீதம் பொருந்தும். இந்த மூணு லக்னங்களுக்கு மட்டுமே இந்த வீடியோன்னு வச்சுக்கலாம். ஏன்னா அந்த மூணு லக்னத்தில் மட்டும்தான் எட்டாம் அதிபதியுடைய நட்சத்திர புள்ளி இருக்குது, நட்சத்திரம் இருக்குது. கடகத்தில் பார்த்தீங்கன்னா பூசத்தினுடைய அமைப்பு வரும். விருச்சிகத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புதனுடைய அமைப்பு வரும். மீனத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா மீனத்துக்கு சுக்கிரன் வராது. ஆனால் அதே நேரத்தில் சுக்கிரன் சுக்கிரனை தவிர இந்த வீட்டில் சனி வருவார். சனி பன்னிரெண்டாம் இடத்துக்கு வருவார். இப்போ நம்ம இந்த எட்டாம் இடத்துக்கு மட்டும்தானே எடுத்திருக்கோம். அதனால் கடகம் விருச்சிக லக்னங்களுக்கு லக்ன புள்ளி எட்டாம் அதிபதியுடைய நட்சத்திரத்தில் இருந்தால், இது இப்படி கூட வீடியோ வச்சுக்கலாம். சரி, அப்போது என்ன அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் நிறைய ஜாதகங்கள் பார்த்துருக்கேன். இன்றைக்குமே பார்த்த ஜாதகத்தில் பல ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா லக்ன புள்ளி வந்து எட்டாம் அதிபதியை தொடர்பு. இவங்க இவங்களுடைய பிறப்பு மருத்துவமனையில் இருக்கும், சிசேரியன் செஞ்சுருப்பாங்க. சரிங்களா? நீர் தேங்கிய இடம், அதாவது இவங்க பிறந்த இடம் வந்து தண்ணீர் நிறைந்த பகுதியில் வந்து இவங்க பிறந்திருப்பாங்க. அது நல்ல நீரா தேங்கிய நீரா குட்டை நீராங்கிறது அது கடகமாக விருச்சிகமாக மீனத்தை வச்சு அதை நம்ம டிசைட் பண்ணுவோம். மொத்தத்தில் நீர் நிறைந்த பகுதியில், சரிங்களா? இவங்களுடைய வீட்டில் குறைந்த வயதில் இறந்தவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி இறக்கிறது, அல்லது இவங்க வீட்டில் இருக்கிற ஒருத்தங்களுக்கு வாரிசு குறைபாடாக இருக்கிறது, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் இந்த வீட்டில் வந்து இருக்கும். எட்டாம் இடத்துல எட்டாம் இடத்தினுடைய அதிபதியுடைய அமைப்புல லக்ன புள்ளியில வந்து விழுந்துருச்சு, லக்னம் விழுந்துருச்சு அப்படின்னா வாழ்க்கையில கஷ்டப்படாமல் இவங்க எதுக்குமே கிடைக்காது. நிறைய கஷ்டப்படணும், நிறைய கஷ்டப்படணும், போராடணும். போராடுனீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில அனைத்து விஷயமும் சிறப்பாக தரும். இப்போது நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், ஒவ்வொரு லக்னங்களுக்குமே எட்டாம் அதிபதி சில நிலைகள் பதினோராம் அதிபதியாக வருவார். ரிஷப லக்னத்துக்கு பாருங்க, எட்டாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் ஒரே கிரகம். விருச்சிக லக்னத்துக்கு பாருங்க, எட்டாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் புதனே வருவார். கடக லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதியும் ஒரே ஆளாக வருவார். எட்டாம் இடங்கிறது ஒரு கஷ்டத்தை கொடுத்துச்சுன்னா லாபத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். அதனால தான் அதில் லாட்ரி யோகம் இருக்குது, புதையல் இருக்குது, மிகப்பெரிய தனவரவு இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். மொத்தத்தில் இந்த எட்டாம் பாவம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவம் ஆயில் இருக்கு. லக்னாதிபதி அதற்கு ஈக்குவலாக வலுத்தாதான் எட்டாம் அதிபதிக்கு பேலன்ஸ் பண்ண முடியும். சரிங்களா? இவங்க எல்ஐசி ஏஜெண்டாக இருக்காங்க, மருத்துவத்துறையில் இருக்காங்க. அந்த லக்ன புள்ளி எட்டாம் அதிபதியோடைய அமைப்பில் கடக விருச்சிகத்துக்கு மட்டும் இருக்கிறவங்க. அனஸ்தீசியா கொடுக்குற ஒரு டாக்டராக இருக்காங்க. அதே மாதிரி இந்த நரம்பியல் டாக்டர், ஓகேங்களா? இவங்கெல்லாம் இந்த எட்டாம் அதிபதியோட தொடர்பு கொண்டவங்களா இருப்பாங்க. எல்ஐசி ஏஜென்ட்ல ஒரு மிகப்பெரிய ஆளாக இருக்காங்க. சரிங்களா? சீட்டு நடத்துறது, ஷேர் மார்க் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய தன வருவாய், நமக்கு முகம் தெரியாத மனிதர்கள்ட்ட இருந்து வருமானம் வருங்க. அலைச்சலை கொடுத்தாலும் சரிங்களா, கண்டிப்பாக வருமானத்தை தரும் இந்த எட்டாம் அதிபதி. அதனால எட்டாம் அதிபதி பார்த்து நீங்க பயப்பட தேவையில்லை, நிச்சயமாக தேவையில்லை. இது என்னுடைய சொந்த அனுபவத்துல நான் எடுத்து எடுத்தக்கூடிய ஒரு விஷயம். அதனால இந்த விருச்சிக லக்னத்துல கேட்டை லக்ன புள்ளியாக கொண்டவங்களோ, கடக லக்னத்துல பூசத்தை லக்ன புள்ளியாக கொண்டவங்களோ, வேற எந்த வகையிலுமே எட்டாம் லக் அஷ்டமாதிபதியுடைய அமைப்புல அஷ்டமாதிபதியோட தொடர்புல இருக்கக்கூடிய யாரும் நீங்க தயவு செய்து பயப்படாதீங்க.
சரிங்களா? உங்களுக்கு கஷ்டம் நிறைய வரும், ரோட்ல விபத்தை நிறைய சந்திப்பீங்க, காயங்கள் நிறைய ஆகும். சரிங்களா? தலையில முடி கொட்டக்கூடிய பிரச்சனை இருக்கும். வீட்டில் கண்ண, அதாவது நம்ம திருமணம் பண்ணக்கூடிய வீட்டில் மா பொண்ணாக இருந்தால் மாமனார் வீட்லேயும், பையனாக இருந்தால் மாமியார் வீட்லேயும் ஒரு நல்ல அனுசரணை இருக்காது. ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில உயர்வு உண்டு. கொஞ்சம் கஷ்டம். ஏழாம் பாவம் எட்டாம் பாவங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில பிற்பகுதியை குறிக்கக்கூடிய பாவம். அதனால நிச்சயமாக உங்களுக்கு நாற்பது வயசுக்கு மேல ஒரு நல்ல பலன்கள் கண்டிப்பாக தரும். ஏன்னா இன்னைக்கு நம்ம கஸ்டமர் ஒருத்தங்க கேட்டாங்க, இன்னைக்கு காலையிலேருந்து நான் அப்பாயின்மெண்ட் பார்த்ததுல மூணு பேர் விருச்சிக லக்கணத்துல பிறந்தவங்க பார்த்தாங்க. அதுல அது மூணு பேருமே கேட்டேன், மூணு பேருக்குமே வேற வேற பலன் இருக்கு. ஒருத்தர் எல்ஐசி ஏஜென்ட்டு, ஒருத்தர் அனஸ்தீசியா கொடுக்குற டாக்டர், இன்னொருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு ஷேர் மார்க்கெட்டு எம்எல்எம் இதுல மிகப்பெரிய தன வருவாய் சம்பாதிக்கக்கூடிய ஆள். ஆனா அவங்களுடைய உழைப்பெல்லாம் பயங்கரமான உழைப்பா இருக்கு, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு நாளைக்கு நாலு மணி நேரத்துல இருந்து ஆறு மணி நேரம் கூட அவங்க சரியா தூங்குறது கிடையாது. அதெல்லாம் அவங்க சொல்றாங்க, நாங்க இப்படிலாம் கஷ்டப்படுறோம் சார், அதனாலதான் அந்த எட்டாம் அதிபதியினுடைய வேலை எங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் அங்க நாம எங்களுக்கு வந்து பொருளாதாரத்தையும் கொடுக்குது அப்படின்னு நம்ம கிட்ட சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரிங்களா? அப்போ நிறைய பயப்படுறாங்க. ஒரு அப்பாயின்மெண்ட் பார்த்தேன், ஒருத்தர் கேட்டார், சார் என் பிள்ளைக்கு லக்ன புள்ளி வந்து எட்டாம் அதிபதியோடைய நட்சத்திரத்தில் வந்திருக்கு, அவன் ரொம்ப கஷ்டப்படுவான் சார், எங்களுக்கு ஒரு பையன் சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் சொன்னேன், சர்வ நிச்சயமாக கிடையாது, அந்த மாதிரி எல்லாம் பொத்தாம் பொதுவாலாம் ஜோதிடத்துல சொல்ல முடியாது. எட்டாம் இடம் வந்து மரணம், ஆயில். நான் கேட்டேன், உங்க பையன் ஒரு முறையாவது பிணவரைக்குள்ளார போயிட்டு வந்திருக்கிறாரா, ஆம்புலன்ஸ்ல ஏறி போயிருக்கிறாரா, ஆப்ரேஷன் தியேட்டர்ல இருக்கிறாரா, போயிட்டு வந்திருக்கிறாரா அப்படின்னு கேட்டேன். எல்லாத்துக்கும் ஆமானாரு. இனிமேல் உங்களுக்கு உங்க பையனுக்கு எட்டாம் அதிபதியோடைய தோஷம் வேலை செய்யாது, பிறப்புறுப்புல ஏதாவது பிரச்சனை வந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கெல்லாம் அவர் பதில் சொன்னார், இனிமேல் உங்க பையனுக்கு எந்த பாதிப்பும் வராது, இனிமேல் அவருடைய வாழ்க்கையில யோகம் ஒன்றே சிறப்பாக செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷம் கழிச்சு அவங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு நாளைக்கு நல்ல மாற்றங்களை தரதான் போகுது. இப்படித்தான் நாங்க வந்து கொரோனாக்கு முன்னாடி காலகட்டத்துல வந்து திண்டுக்கல்ல ரத்தனம் மகாலிங்கம்னு ஒருத்தர், இந்த வீடியோ பார்த்தானா ரொம்ப சந்தோஷப்படுவாரு. அவரு தான் முதன் முதல்ல நான் கொரோனா காலத்துல வந்து இந்த ஆன்லைன்ல ஃப்ரீயா ஜாதகம் வந்து சொல்லிட்டு இருந்தேன் யூடியூப்ல. ஃபோன் பண்ணி கேட்பாங்க, நான் ஃபோனில் சொல்லுவேன். அது அப்படிதான் இருந்துச்சு, அது யூடியூப்லலாம் வரல. ஓகேங்களா? அப்போ நான் பன்னெண்டு பாவத்துக்கு அந்த பலன் கொடுக்குற அந்த விஷயத்தை பார்த்துட்டு அவர் சொன்னார், சார் உங்களுக்கு கலியுக பராசரங்கிற பட்டம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு ஏன் சார் என்னை விட பெரிய ஜோதிடர்களாக இருக்காங்க, நீங்கள் என்ன சொல்றீங்க அப்படின்னு. சார் நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பன்னெண்டு பாவத்துக்கும் பலன் சொல்றீங்க சார் அப்படின்னாரு. எப்பங்க? கொரோனாக்கு முன்னாடியே. அப்போ பன்னெண்டு பாவத்துக்கும் பலன் சொல்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தானே.
சரிங்களா? அப்போது ஒன்றாம் பாவத்துலேருந்து பன்னெண்டு பாவம் நம்ம அலசி ஆராய்ஞ்சு பார்த்துறோம். சரிங்களா? அந்த அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உழைப்பு எந்த அளவு இருக்கோ அந்த அளவு நிச்சயம் ஒரு நாளை ஊதியம் உண்டு அப்படிங்கிற ஒரு உறுதியான ஒரு விஷயத்தை வந்து சொல்லிடலாம். அதனால நண்பர்களே, எட்டாம் அதிபதின்னு நினைச்சு நீங்க பயப்படவே வேண்டாம். உங்களுக்கு பின் யோகம் உண்டு உண்டு உண்டு, கவலையப்படாதீங்க. இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத தனவரவு, புதையல், லாட்ரி, சீட்டு, ஷேர் மார்க்கெட்டு, எம்எல்எம், ஓகே ஓகேங்களா? இது மூலியமும் ஒரு மிகப்பெரிய ஒரு லாபத்தை உங்களுக்கு நிச்சயம் ஒரு நாளைக்கு இந்த பிரபஞ்சம் கொடுத்தே தீரும், நவகிரகம் கொடுத்தே தீரும் அப்படின்னு அர்த்தம். அதனால இதற்காக நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. எட்டாம் அதிபதி பலரின் வாழ்க்கையில மிகப்பெரிய எதிர்பாராத தனவரவை கொடுத்திருக்குது. எட்டாம் அதிபதி போய் ஆறாம் இடத்துலயோ, எட்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துலயோ, ஆறு எட்டு பன்னிரெண்டு தொடர்பு கொண்டால் அது விபரீத ராஜயோகத்தை தருகிறது அப்படின்னு நம்ம நிறைய படிச்சிருக்கோம், அனுபவத்துல பார்த்துருக்கோம். டக்குன்னு ஒருத்தங்க மிகப்பெரிய உயரத்துக்கு வராங்கன்னா இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டினுடைய தொடர்பு இருந்தால் மட்டுமே அந்த விபரீத ராஜயோகத்தை தரும். அதனால எட்டாம் அதிபதியுடைய லக்னம், எட்டாம் அதிபதியுடைய அஷ்டமாதிபதியுடைய நட்சத்திரத்துல லக்ன புள்ளி இருக்குன்னு சொல்லி நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்களுக்காகவே இந்த வீடியோ பதிவை போட்டு உங்களுக்காக பதிவு செய்கிறேன். சரிங்களா? நமது நண்பர்கள் இந்த வீடியோவை நிச்சயமாக கண்டு ரசிப்பீர்கள் என்று நம்புகிறேன். முழுவதுமாக பாருங்க, ஸ்கிப் செய்யா ஸ்கிப்பு பண்ணாம பாருங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நம்மக்கிட்ட ஆன்லைன் கன்சல்டேஷன் பா பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்தியாவை சேர்ந்தவர்களாக இருந்தால் ஆயிரத்தி பத்து ரூபாய் கட்டணத்திலும், பா ஃபாரினில் இருக்கிறவங்க மூணாயிரம் ரூபாய் கட்டணத்திலும் நீங்கள் அப்பாயின்மெண்ட் செஞ்சுக்கலாம். ஜிபே நம்பர் கீழே தெரிஞ்ச இந்த நம்பர் தான். பணம் போட்டதுலேருந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளார உங்களுக்கு பலன் சொல்லப்படும் கூறி இந்த வீடியோ பதிவை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி.